The voice of voiceless, குரலற்றவர்களின் குரலாக. இது நம்ம வேடன் இல்லைங்க, இது வேற டூப்புங்க. குரலற்றவர்களின் குரலா நமக்கு இது வராதுங்க, இது ராஜ்மோகனுக்கு தான் வரும். ராஜ்மோகா, நீங்களே சொல்லி நீங்களே அந்த போராளிய கூப்பிட்டுருங்க ராஜ்மோகா. இனி ராஜ்மோகனே கூப்பிடுவாரு, கேளுங்க.
குரலற்றவர்களின் குரலாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், வெற்றி தலைவர் தளபதி அவர்களின் உரை இதோ.
ஏன் ராஜு, நீங்க முழங்கினதுக்கும் கூட்டம் ஆர்ப்பரிச்சதுக்கும் அந்த கடல் என்ன திரண்ட அந்த கடல் நம்ம கரையெல்ல பெற்றது அப்படின்னு அந்த கூட்டத்துக்கும் அந்த ஸ்டேஜு பேக்ட்ராப்புன்னு எத்தனை வேலை செஞ்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட இந்த இடத்துக்கு தளபதியை கொண்டாந்து நிறுத்துறதுக்கு 1.5 வருஷமா பாடுபட்டீங்களே. அதுவும் ஒவ்வொருத்தரும் பேசின பேச்சை கேட்டோம்னா தளபதி நின்னா போதும், நடந்தா போதும், உட்கார்ந்தா போதும், சாப்பிட்டா போதும், தளபதி வந்தாருன்னா அரண்டு போகும் தமிழ்நாடு. அடடடடா, 1.5 வருஷமான உங்களுடைய போராட்டம் நேத்து வெற்றி பெற்றிருக்கு ராஜ்மோகா, வெற்றி பெற்றிருக்கு. உள்ளபடியே உங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் பாராட்டி கொண்டே இருக்கிறோம். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. புயல், வெள்ளம், மழை, வெயில், நீங்க எது வந்தாலும் தளபதியை ரோட்டுக்கு கூட்டிட்டு வந்தே தீருவேன். இத்தனை நாளா போராடி இன்னைக்கு ஜெயிச்சிட்டீங்க ராஜ்மோகா, ஜெயிச்சிட்டீங்க. எனக்கு இது மாதிரி ஏதோ ஒரு படம் பார்த்த ஞாபகம், என்ன படம்னு சரியா ஞாபகம் இல்லை. கமெண்ட்ல படத்தை சொல்லிருங்க. சீன் என்னன்னா, ஓடிட்டு இருக்கிற பஸ்ஸை நிறுத்திடுவாங்க. தலைவர் வராரு, வெயிட் பண்ணு. தலைவர் எங்கப்பா இருக்காரு? இப்பதான் ஏஞ்சிருக்காரு, வெயிட் பண்ணு. ஏன்பா பேசஞ்சர்ஸ் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கப்பா, விட்டா நாங்க போயிருவோம்ப்பா. ஏய், தலைவர் குரல் கொடுத்தாங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? ஏய், தலைவர் குரல் கேட்டா தெரியும்ல, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஒரு வழியா 2 ஹார்ஸ் கழிச்சு தலைவர் வந்துருவாரு. 18 பட்டிக்கும் தலைவர் அவர் தானாமா. அந்த தொண்டர் கண்டக்டர் கிட்ட போய் சொல்லுவாங்களாமா, ஒழுங்கா பார்த்து வண்டி ஓட்டு, தலைவர் குரல் கொடுத்தாருன்னா தெரியும்ல. அப்ப தலைவர் கணீர் குரல்ல பேசுவாருங்க. ஏம்பா அந்த சண்டை போடாம அந்த பக்கம் போங்கப்பா, நான் பாத்துக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஆகி போச்சு ராஜ்மோகன் உங்க நிலைமை. உங்களோட 1.5 வருஷ போராட்டத்தை தலைவர் 3.5 நிமிஷத்துல முடிச்சு வச்சுட்டாரு. என்ன 3.5 நிமிஷம்னு ரொம்ப சிம்பிளா சொல்ற, செகண்ட்ஸ் சொல்லு பார்க்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு 60 வினாடிகள், அப்ப 3 நிமிஷத்துக்கு 150 வினாடிகள், அரை நிமிஷத்துக்கு 30 வினாடிகள், மொத்தமா 210 வினாடிகள். 210 செகண்ட்ஸ்க்கு முழங்கி இருக்கிறார் தலைவர். வெறும் 1.5 வருஷ போராட்டத்துக்கு 210 செகண்ட் பேசியிருக்காருன்னா எப்பேற்பட்ட தளபதி உங்களுக்கு கிடைச்சிருக்காருன்னு யோசிச்சு பாருங்க. சாரி சாரி, நீதி நீதி, sorry, justice for sorry, sorry for justice. தப்பில்ல, சாரி கேட்டது தப்பில்ல. மத்தவங்களுக்கு ஏன் சாரி கேட்கல? இன்னும் 23 இருக்குல்ல, அதுக்கு ஏன் சாரி கேட்கல?
அந்த 24 பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா?
தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
தமிழ்நாடு முதல்வர் அவர்களே, sorry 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 sorry. 10 ஆயிருச்சா? இன்டூ 2, இன்னும் 3 இருக்கா? சாரி சாரி சாரி, மொத்தம் 23 சாரி நீங்க கேட்கணும். எப்ப கேட்க போறீங்க? 23 சாரி கேட்டு எப்ப நீதி கொடுக்க போறீங்க? இல்லைங்க தமிழ்ச்செல்வன் ஐபிஎஸ் அவர்களே, போலீஸ்னாலே துப்பாக்கி எடுத்து டொப்பு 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 டொப்புன்னு சுடுவாங்கன்னு தான் ஒருத்தர் படத்துல நடிச்சு வச்சிருக்கிறாரு. அது போக்கிரி படமெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த போலீஸ் கெட்டப்பில் அவர் அப்பப்பப்பா, அந்த வில்லன் போலீஸ் ஒருத்தர் இருக்காரு, அந்த அசினை கரெக்ட் பண்ற ஒருத்தர், எப்ப பார்த்தாலும் பான் பராக்க போட்டு மென்னுட்டு கஞ்சாவை பாக்கெட்ல வச்சுட்டு, அதுவும் செகண்ட் சேனலுக்காக 16வது மாடியில வீடு கேட்பாரு, லெட்டின்ல கூட ஏசி கேட்பாரு. தமிழ்ச்செல்வன் தான் அந்த போக்கிரிங்கிற படத்துல இந்த ஐபிஎஸ் கேட்டிருக்காரு. அவரு அடி பின்னி பெடல் எடுத்துருவாரு. அப்புறம் மெர்சல்ல போய் சமந்தா டாக்டருக்கு அட்வைஸ் பண்ணுவாரு, அடிப்பேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நான் போலீஸ். இது எதுவோ அஜித்குமாருடைய மரணத்தை நியாயப்படுத்துறதுக்காக கிடையாது, போராட்டங்கிற பேர்ல போலி போராட்டத்தை ஒன்று நடத்துறாருல அவருக்காக தான். சாரி, 210 செகண்ட் மக்களுக்கு வேண்டி போராடி இருக்கார்ல அந்த தலைவருக்காக தான் சொல்றேன். இவரு தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு 2026 சிஎம்மா வந்து எத்தனை செகண்ட் ஆட்சி நடத்த போறாருன்னு இந்த ராஜ்மோகன் சொல்லுவாருன்னு தெரியல. ஏங்க ராஜ்மோகா, நீங்க கோஷமெல்லாம் எழுப்புனீங்களே, அப்போ உங்க தளபதியை நீங்க பார்க்கவே இல்லையா? அப்படியே கம்முன்னு நின்று இருந்தாருங்க. 210 செகண்ட் மட்டும் தான் பேசியிருக்காரு, அதுக்கப்புறம் ஃபுல் ஆக்ஷன் தான், நடிப்பு தான். தளபதி என்று அழைக்கப்படுகிற தவெகவின் தலைவர் என்று நினைக்கப்படுகிற thalapathyvijay அவர்களே, போராடுங்கள், போராடாதீங்க, போராடுங்க. போராட்டம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. நீங்க கொடநாட்டுல அமைதியா நின்று போராடினீங்கல்ல, அதுக்கப்புறம் டிவி முன்னாடி வர நின்று ஒரு போராட்டத்தை நடத்துனீங்கல்ல, அங்க இருந்த அந்த வீரியமும் வீச்சும் கூட 1.5 வருஷம் கழிச்சு வெளியே வந்து நீங்க பேசின அந்த 210 செகண்ட்ல இல்ல. அரசியல்வாதிக்கு கிடைக்கிற எல்லா இடத்துலயும் போராடணும். இந்த போராட்ட குணத்தை சீமான் கிட்ட இருந்து கத்துக்கங்க. யோசிச்சு பாருங்க, சீமான் எத்தனை போராட்டங்கள் இந்த மண்ணின் மக்களுக்காக பண்ணியிருக்காருன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் இதுவரை போராடினது எல்லாமே அவருக்காக. 16 வருஷமா மக்களுக்காகவே போராடிக்கிட்டு இருக்கிறவன ஒருத்தனோட வாழ்க்கை இப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும்ல. சுதந்திர போராட்டத்துல வஉசி செக்கிழுத்தாரு. வஉசினா சாதாரண வஉசி கிடையாது, அவர் மிக பெரும் செல்வந்தர். தன் போராட்டத்தின் முடிவில் அவர் ஏழையானார். ஏன்னா போராடிக்கிட்டே இருந்தா இதுதான் நடக்கும். ஆனா இங்க சீமான் பண்றது பிசினஸ்.
பக்காவான பிஸ்னஸ். மாடு 25 lakhs, Maaveeran 30 lakhs, Anjali 50 lakhs, அப்புறம் மண்ணுக்காக 10 lakhs, மலைக்காக ஒரு 15 lakhs. இப்படி அவர் எதுக்காக போராடுறேன்னு சொன்னாலுமே அது பிஸ்னஸ் கணக்கோட தான் இருக்கும். அந்த பிஸ்னஸோடைய வெற்றி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம லைவாவே பார்த்துட்டு இருக்கோம். என் மாப்பிள்ள சுந்தர் ஒரு 10,000, தானு 10,000, தானு ஒரு 1 லட்சமாவே கொடுத்து அனுப்புங்க. பிச்சை எடுத்து தாங்க வாழறேன், தலைவன் மேல சத்தியமா பிச்சை எடுத்து தாங்க வாழறேன். அவரோட பிஸ்னஸை துவங்கி ஒரு வருஷம் கழிச்சு அவர் கொடுத்த ஆடிட்டர் ரிப்போர்ட் இதுதான். அதாவது ஒரு வருஷம் கழிச்சு அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. அவரோட செகண்ட் இயர் ஃபினான்ஷியல் ஆடிட்டிங் ரிப்போர்ட்டும் அதே தான். அதுக்கப்புறம் தான் அவரோட பிஸ்னஸ் பயங்கரமா பூமாக ஆரம்பிச்சது. அவருடைய மார்க்கெட் வர்த்து 2000 கோடியாமா அவரே தாங்க சொன்னாரு. அவருடைய பிஸ்னஸ் நெட்வொர்க்குடைய வர்த்தை தான் அவர் சொன்னாரு. இன்னைக்கு கிட்டத்தட்ட அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர். எப்படி அவர் அவ்வளவு பெரிய பிஸ்னஸ் போராட்டங்களை நடத்தி இருக்கிறாரு. அவருக்கு போராட்டமே பிஸ்னஸ் தான். நீங்க என்ன போராட்டத்தை பார்ட் டைமா பண்ணிட்டு இருக்கீங்க? 210 செகண்ட் பேசுறதுக்காக 1.5 வருஷம் டைம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, அடுத்த முறை போராட்ட களத்துக்கு வரும்போது ராஜ்மோகன் முக்கு முக்குன்னு முக்குனதுக்கு வேண்டியாவது ஒரு 4 நிமிஷம் பேசுங்க. அப்புறம் இந்த புஸ்ஸி ஆனந்து புசு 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 புசுன்னு ஓடி ஆடி வேலை செய்யறதுக்காகவும் உங்க தொண்டர்களை மரத்துல ஏற வேண்டாம்னு சொல்றதுக்காகவும் அட்லீஸ்ட் 6 மணி நேரமா அங்கேயே காத்து கிடக்கிற அந்த தொண்டர்களுக்காக வேண்டியாவதும் நீங்க பேசுங்க. நீங்க பேசுறது எப்படி இருந்துச்சுன்னா நான் சொல்லல, அதுக்கான ரியாக்ஷனா உங்க தம்பிகளே பேசியிருக்காங்க, கேளுங்க.
நான் வந்து என்னோட ஃபேன்ஸ் வந்து அல்லு அர்ஜுன், ராம் சரண் என்னோட ஃபேன்ஸ். நான் இப்ப புதுசா இதுல தொடங்கி இருக்கனால இப்ப தாவேக்கால நான் நம்பர் ஆஃப் the leader மாதிரி ஆகிறதுக்கு முடிவு எடுத்து கொண்டிருக்கிறேன். தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகம், ribbon building, high court judge, lawyer of the advocate அனுபவம் பட்டு விட்டேன். இது எல்லாருக்கும் பொதுவாக கொடுத்துருக்காங்க, அதனால நான் என் கையில வாங்கியிருக்கேன். பொதுவாக கொடுத்துருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷன். என்னோட சொந்த ஊர் வந்து ஹைதராபாத், ஏபி, ஆந்திர பிரதேஷ். இவங்க இதுல இருக்க மேடம், நம்பர் ஆஃப் the லீடர்ல இருக்கிறேன், உங்க குரூப்ல இருக்கிறேன் நான் இப்ப.
எதுக்கு வந்தோன்னு தெரியாது, ஏன் வந்தோன்னு தெரியாது. தம்பிகளுக்கு இல்ல, உங்களுக்கும் தான். 210 செகண்ட் விஜய் பேசினதை விட ஒரு தம்பி 6 செகண்ட் எக்ஸ்ட்ரா பேசியிருக்கான்.
கருப்பு விஜயகாந்தை விட்டான், இனிமேல் தளபதியை விட மாட்டான். விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவரா நின்னாரு, அது மாஸ் வெற்றி கிடையாது. தளபதி வந்து நின்னு 2026 அரியணையில உட்கார போறாரு. எம்ஜிஆர் எப்படி 10க்கு ஜெயிச்சாரோ, எங்கால் வீட்டுல டீ சாப்பிட்டு அழகா ஜெயிப்பாரு. தமிழக கூட்டம் அழிந்து போகும். TVK, TVK.
இது.
ஒவ்வொரு செகண்டும் எவ்வளவு வேல்யூவானது அப்படின்னு உங்களையெல்லாம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவங்க எப்படியெல்லாம் பேசுனாங்கன்னு கேட்டீங்கல்ல, இதை விட சிறப்பா நீங்க என்ன பேசிட்டீங்கன்னு முடிவு பண்ணி சொல்லுங்க. நீங்க எல்லாரும் இப்படி எல்லாம் பேசுறதுனால தான் நாங்க பேசுறோம். இனியும் பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.